அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆனுச்சு. இப்போ லைவ் வந்துட்டு ஆடியன்ஸ் வரலையா, அதே சமயம் வந்துட்டு லைவ் முடிச்சதுக்கப்புறமும் வந்துட்டு நிறைய பேர் பார்ப்பாங்க. அதில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் அப்படி அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு இருபது முப்பது அப்படி பார்க்கறனால அதில் இப்போ டைமிங் வரமாட்டேங்குது. இப்பெல்லாம் எப்படி அதாவது லைவ்ல வந்துட்டு எப்படி வந்துட்டு சொல்கிறது, வாட்ச் அவர் வச்சு வாட்ச் அவர்னு சொல்கிற பாருங்க, ஆடியன்ஸ் வரணும். வந்துட்டு நம்ம லைவ் முடிச்சதுக்கப்புறமும் வந்துட்டு வியூவர்ஸ் போகணும்னாக்க பேட் கமெண்ட் பண்ணுறாங்களா, அசிங்க அசிங்கமா அவங்க எப்படி அசிங்க அசிங்கமாக பேட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள விட அசிங்க அசிங்கமாக பேட் நம்ம திட்டினோம்னாக்கா ஆடியன்ஸ் வருவாங்க. அதே சமயம் வந்துட்டு வியூவர்ஸும் போகுது. அதை நம்ம அவங்க வச்சு அவங்க பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு போய் நம்ம பதில் சொல்லணுமா அப்படின்னு அமைதியாக இருந்தாக்க அதனால தான் நம்மளோட இது லைவுக்கு வந்துட்டு ஆடியன்ஸ் வர்றதில்ல, வியூவர்ஸும் போக மாட்டேங்குது. நான் நிறைய லைவ் அப்படி தான் பார்த்தேன். அப்படின்னா தான் அவங்களோட லைவ் வந்துட்டு நிறைய வியூவர்ஸ் வருது, ஆடியன்ஸும் நிறைய பேர் வராங்க. அவங்க திட்டுறதை பார்க்கறதுக்காண்டியே போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னடா இது சத்தம்? எலியா? என்னாச்சு, வரலையா? ஐயோ, நான் தான் டூ கே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கேன். நான் சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க தான், வியூவர்ஸ் போக மாட்டேங்களே. ஸ்பேனர்லாம் கொடுக்கலையே எனக்கு, அப்படின்னா என்னன்னே தெரியாது. நான் எப்படி ஸ்பேனர்லாம் கொடுக்கலையே. ஆமா ஆமாங்கப்பா, நானும் பார்த்துருக்கேன். ஆமா ஆமா. ஆனந்த் அண்ணா ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ரெண்டாவது லைக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. சாப்பிட்டாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாண்ணா? தலை வேற கீழே விழ போகுது.
சரி, என்ன உனக்கு பிரச்சனை? தூங்குறேன், ஒழுங்கா தூங்கு. என்ன பண்ணுது?
இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் மாமா. அப்படியா? ஓகே ஓகே, நான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாம் நம்ம எல்லாம் நம்ம பேசி வச்சுக்கிட்டு சண்டை போடலாம். அப்படியாவது வராங்களா பாப்போமா? ஆமா ஆமா. பேட் கமெண்ட் பண்றவங்க அவங்கள விட நம்ம அசிங்கமா பேசினாதான் ஆடியன்ஸ் வருவாங்களா? அது மாதிரி பேச வர மாட்டேங்குது, என்ன பண்றது? ஏன்னா நம்மளை விட அவங்க இன்னும் அசிங்கமா பேசுறாங்க, தாங்க முடியல. நான் என்ன நினைப்பேன், அந்த மாதிரி திட்டும் போது இவங்க செவனேன்னு அதுக்கு பதில் சொல்லாம இருந்தா அவங்க பாட்டுக்கும் போயிடுவாங்க. ரெண்டு மூணு வாட்டி பண்ணுவேன், பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்துட்டு அவங்களாவே போயிடுவாங்க. இவங்க ஏன் வேஸ்டா எனர்ஜி வேஸ்ட் பண்ணி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பேன். ஆனா காரணம் வந்துட்டு அது மாதிரி பேசுறதுனாலதான் அவங்களோட லைஃப் வந்துட்டு ஆடியன்ஸ் நிறைய போகுது. அவங்க லைவை முடிச்சதுக்கு அப்புறமும் வியூவர்ஸ் அந்த லைவுக்கு வந்துட்டு வியூவர்ஸ் நல்லா போகுது. அதுதான் காரணம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்பதான் தெரிஞ்சிச்சு. ஐயோ நமக்கு வராது பாப்பா, அதான் உண்மையாவே வர மாட்டேங்குது. அவங்க அளவுக்குலாம் நம்மளாலே பேச முடியாதுமா. ஆனந்தண்ணா என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்ன சாப்பாடு? என்ன ஆகுதுன்னு தெரியல, கட் ஆகுதா கமெண்ட்ஸ் என்னன்னு தெரியல. சாம்பார் சோறு வெஜ்ஜா முட்டை தக்காளி போட்டா. சரி சரி, நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் கிடைக்குமா?